நான் உச்சக்கட்ட பணப்பிரச்சனையில் இருக்கிறேங்க. என்னால் வெளியில் ஓப்பனாக சொல்ல முடியல. எல்லார்கிட்டேயும் ஹெல்ப் கேட்டு பார்த்துட்டேன், ஆனால் கிடைக்கல. கடன் பிரச்சனை கழுத்தை நெரிக்குது. வீட்டில் படுத்தா நிம்மதியான தூக்கம் இல்லை. என்னால் சந்தோஷமாக ஒரு வேளை சாப்பாடு கூட சாப்பிட முடியல. என்கிட்ட பெரிய அமௌண்ட்டை வாங்கிட்டு ஒருத்தவங்க ஏமாத்திட்டாங்க. ஆனால் அவங்க என் கண்ணு முன்னாடி நல்லா தான் இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு மட்டும் பணத்தை திரும்பி தர மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஒருத்தவங்க கிட்டேருந்து வர வேண்டிய பணம் வரல, அல்லது எனக்கு வர வேண்டிய ஒரு சொத்து அது எனக்கு தராமல் ஏமாத்துறாங்க. இப்படி நிறைய பேருக்கு நிறைய பண பிரச்சனைகள் இருக்கும். இப்படிப்பட்ட பண பிரச்சனையில் சிக்கி இருப்பவர்கள் இன்றைய தினத்தை, அதாவது மூன்று பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருக்கார்த்திகை தீபத்தன்று முருகனை வேண்டி நம்ம வீட்டில் நாம் செய்ய வேண்டிய ஒரு எளிய வழிபாடு. நம்ம சேனலில் நான் வந்து ஒரு பெரிய பதிவாக கொடுத்துருக்குறேன். மிக மிக எளிய வழிபாடு. இதில் வந்து ஒரு சக்தி வாய்ந்த எண்களை இந்த வெற்றிலையில் எழுதி அதற்கு மேலே இந்த தானியங்களை வைக்கணும். இதை பற்றி எனக்கு முழுமையாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, உங்களுக்கு இதில் ஈடுபாடு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் அந்த பெரிய பதிவை பார்த்து பயனடையலாம். கீழே ஆரோ மார்க்கெட் பதிவோட டைட்டில் இருக்குது. தேவைப்படுறவங்க பார்த்து பயனடைங்க. நன்றி.